Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான தனித்துவமான யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோங்க. அதனால இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்குங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி விரதம் இருக்கவும் பௌர்ணமி கிரிவலம் செல்லவும் உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கன்னிராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மாலை 6:56 பிறகு ராசிக்கு நான்காம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. 10ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, அபரமான வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. எந்த வகையில் வளர்ச்சி கூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வருமானம் ஈட்டக்கூடிய சோர்ஸ் எதுவாக இருந்தாலும் அதன் மூலமாக நல்ல வளர்ச்சி உண்டுங்க. நீங்க வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா உங்க வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களது எந்த விதமான வியாபாரமாக நீங்க செய்தாலும் சரி, உங்க வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கள் உடைத்தெறிய முடியும். அதன் மூலமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. வியாபார ரீதியாக மட்டுமல்ல, உங்களது அனைத்து பணிகளிலும் என்னென்ன தடைகள் இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. சில தடைகள் மறைமுகமாக இருந்து வந்திருக்கலாம். அந்த தடைகள் எல்லாம் நீங்க கண்டிருந்து அதெல்லாம் நீக்கிக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எழுத்து துறை, இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி நல்ல பரிசுகள், பாராட்டுகள் பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. புதுவிதமான கண்ணோட்டம் உத்தியோகஸ்தர்களுக்கு பிறக்குங்க. அதனால உங்களுக்கு புதுவிதமான ஐடியாக்கள் மனதில் நிறைய உதயமாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்குங்கிறத நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய வகையில உங்களுக்கு நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். எனவே உங்களது உடன் பிறந்தவருடன் உறவு பலப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உடல் இருக்கக்கூடிய அசதிகள், சோர்வுகள் எல்லாமே நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. மேலும் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ணி நீங்க திட்டமிடலை மேற்கொண்டாலும் அதையும் நீங்க தவிர்த்து விட முடியுங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு உடல் இருக்கக்கூடிய சோர்வு ஏற்பட்டாலும் அதெல்லாம் மறைந்து விடக்கூடிய ஒரு நாள். அதனால ரொம்ப உற்சாகமாகவே இருப்பீங்க. அதிகமான சக்தி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். புத்திசாலித்தனமான முதலீடுகள் செய்வது வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வளத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. எனவே முதலீடு செய்யும் போது நல்ல ஒரு ஆழமான அறிவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க.
சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களது இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கூட்டக்கூடிய வகையில நல்ல ஒரு கலந்துரையாடலை மேற்கொள்ளலாம். உங்க மனசை அசத்து பார்க்கக்கூடிய வகையில சில பலமான நபர்களுடைய சந்திப்பை இன்றைய தினம் காண முடியும். சில நபர்களை பார்க்கும்போது அவர்களுடைய பேச்சுக்கள் மூலமாக உங்க மனசு வந்து அப்படியே அலைபாயும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்க மனசை வந்து அசைத்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. உங்களுடைய உறுதித்தன்மை அவர் மூலமாக பாதிக்கப்படலாம். அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். எனவே எது நடந்தாலும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்களாகவே அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு எந்த மாற்றங்கள் வந்தாலும் அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிஸியாகவே இருப்பீங்க. ஆனா மாலை நேரத்துல உங்களுக்கான ஓய்வு நேரத்தை எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் ஓய்வு நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நல்ல பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபார ரீதியாக வளர்ச்சி உண்டு. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சந்தோஷமான சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான சூழல் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வீட்டில் ஏதாவது திருமணம் நடத்தணும் அப்படின்னா இப்போது அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனதை வென்ற காதலருடனான காதல் உறவுல இந்த தினம் பலமான நல்ல ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படுதுங்க. காதல் உணர்வு கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல தித்திப்பான நல்ல ரொமான்ஸ் மிக்க உணர்வுகள் இந்த தினம் காதல் வாழ்க்கை மூலமாக உங்களுக்கு ஏற்படுறதுனால அந்த அனுபவம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக திகைக்க வைக்குங்க. அந்த அளவுக்கு நீங்க ருசியாக காதல் வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த தினம் உங்க காதலர்களுடன் நீங்கள் வந்து கலந்து கொண்டு நீங்க அவர்கிட்ட பிடித்த மாதிரியான கலந்துரையாடலை மேற்கொண்டு இன்னும் மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். முயற்சியில் மேற்கொள்ளுங்கள். உங்க காதலரை மீட் பண்ண நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைய தினம் போதுமான அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதற்கான நேரமும் கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்காத வகையில திடீர்னு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அது வந்து உங்களது தொழில் சம்பந்தமாக இருக்கலாம். நீங்கள் ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இருக்கலாம். வெளியூர் போயிட்டு நீங்க சில முக்கியமான நிகழ்வுகளை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால திடீர் பயணங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ அதுக்கும் நீங்க ப்ரிப்பேராக இருந்துக்கிறதுனால தாங்க பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக தான் கிடைக்கும். வெளியூர் போறதுக்கெல்லாம் நீங்க வருத்தப்பட வேண்டாங்க. உடல் அசதியாகலாம் நீங்க கவலைப்பட தேவையில்லை. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு உடல் அசதியெல்லாம் காணாமல் போகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பான பெனிஃபிட் கிடைக்கும். நல்ல பண பயன்கள் கூட கிடைக்கலாம். பண வரவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. உங்களது நண்பர்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க வீட்டுல சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எதாத்தையும் இப்ப நீங்க செய்யலாம். அது உங்களுக்கு சாதகமாக மாறும். திருமண மாணவர்களுக்கு இந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் அளவுக்கு உங்க இல்லற வாழ்க்கை என்னைக்குமே தித்திப்பாக இருந்தது இல்லைங்கிற அளவுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு ஃபீலிங் உங்களுக்கு ஏற்படும். அந்த மாதிரி நல்ல ஒரு இல்வாழ்க்கை உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு யாராவது அரசியல்வாதிகள் தெரியும் அப்படின்னா அவர்கள் மூலமாக நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்க கை ஓங்கி காணப்படும். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு நுணுக்கமான விஷயங்கள் உங்களுக்கு புரியும். நுண்ணறிவு பெருகக்கூடிய யோகம் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா புதுவிதமான அப்ரோச் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்குங்க. புதுவிதமான கண்ணோட்டம் நிறைய ஏற்படும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல வளர்ச்சிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. சுபகாரியங்கள் எல்லாமே நீங்க சிறப்பாக நடத்த முடியும். அதுக்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு உங்க கை ஓங்கி காணப்படக்கூடிய ஒரு செல்வாக்கான ஒரு நாள் சொல்லலாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் சில்வர் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 5 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கன்னிராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உடன் பிறந்தவர்களுடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இருக்குங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக ஏற்படும். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படலாங்க. அதனால திட்டமிட்டு செயலாற்றுங்கள். முடிந்த அளவுக்கு அலைச்சல்களையும் குறைத்துக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். அதன் மூலமாக நிறைய பெனிஃபிட் கிடைக்குங்க. அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். குறிப்பாக எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் புதிதாக நண்பர்கள் நிறைய பேர் உங்களுக்கு கிடைப்பாங்க. அதனால உங்க நட்பு வட்டாரம் விரிவடையும். மறைமுகமான தடைகள் எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி தடைகளெல்லாம் விலக்கிக் கொள்ளக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. எனவே இந்த தினம் சக்சஸ்ஃபுல் நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க, திறமைகள் வெளிப்படும். சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்க உடல் தோற்றப்பொழியில நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. மனதில் புதியவிதமான கண்ணோட்டங்கள், புதிய விதமான சிந்தனைகள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாள். எவ்வளவுதான் நீங்க அலைச்சல்களை மேற்கொண்டாலும் உங்களுக்கு சோர்வு இல்லாத அளவுக்கு சிறப்பான ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். சோர்வு குறையும், புதுமையான ஒரு நல்ல சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க, புதுமையான நாள்னு சொல்லலாம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.